வணக்கம், welcome to Pattanam village foods. மீதமான சாதத்தில் சுவையான புளி சாதம் பண்ணலாம். இந்த அளவுக்கு சாதம் மீதமாயிடுச்சு. நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்துட்டு ஊற வச்சு கரைச்சி சாதத்தில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நைட்டு கலந்து வச்சேன், இப்போது காலையில் தாளிச்சுக்கலாம். வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேன். பத்து சின்ன வெங்காயம், நாலு வரமிளகா கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் புளியில் ஊற வச்ச சாதத்தை சேர்த்துட்டு புளி சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி அமுத்தி வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான தீயில் இருக்கட்டும். இப்போ சுவையான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த புளி சாதத்துக்கு சாம்பார், தயிர் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருந்தேன். புளி சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.